இயல் இரண்டு ஆச்சாரக்கோவை. இதிலிருந்து புக் பேக் தான் பார்க்க போகிறோம். ஸோ இயல் இரண்டு ஆச்சாரக்கோவை. பிறரிடம் நான் இன்சொல் பேசுவேன். பிறரிடம் நான் இன்சொல் பேசுவேன். பிறர் நமக்கு செய்யும் தீங்கை பொறுத்து கொள்வது பொறை எனப்படும். பிறர் நமக்கு செய்யும் தீங்கை பொறுத்து கொள்வது பொறையாகும். அறிவு கூட்டல் உடைமை என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் அறிவுடைமை. அறிவு கூட்டல் உடைமை என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் அறிவுடைமை. ஸோ அறிவு கூட்டல் உடைமை என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் அறிவுடைமை. இவை கூட்டல் எட்டும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் இவை எட்டும். இவை கூட்டல் எட்டும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் இவை எட்டும். நன்றியறிதல் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நன்றி கூட்டல் அறிதல். நன்றியறிதல் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நன்றி கூட்டல் அறிதல். பொறையுடைமை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பொறை கூட்டல் உடைமை. பொறையுடைமை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பொறை கூட்டல் உடைமை.